அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய Suvanya. நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு என்பது நாளுக்கு நாள் கேள்விக்குறியாக்கப்படுற மாதிரியான நிறைய சம்பவங்கள் நாட்டில பதிவாகி கொண்டிருக்கின்றது. நேற்றைக்கும் வந்து ஹெட்டிப்புல என்ற பகுதியில ஒன்பது வயது சிறுமி ஒருவர் வந்து துப்பாக்கி சூட்டிற்கு வந்து பலியாகி இறந்துள்ளார். அதுல வந்து ஒரு பெண் ஒருவர் வந்து படுகாயம் அடைந்திருக்கின்றார். இதுல வந்து நாங்கள் ஏற்கனவே அண்மித்த காலங்கள், அதாவது ஒரு ஒரு கிழமைக்கு முதல் வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருந்தது. அது ஒரு அரசியல் பழிவாங்கலுக்காக. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா தந்தையே வந்து பழிவாங்கலுக்காக மேற்கொண்ட துப்பாக்கி சூட்டுல அவருடைய இரு பிள்ளைகளும் வந்து பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் வந்து எங்களுக்கு தெரியும். அது மாதிரியான ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல வந்து ஒன்பது வயது சிறுமி வந்து பணி பரிதாபமாக வந்து உயிரிழந்திருக்கின்றார். அந்த செய்தி தொடர்பாகவும் மற்றது இன்றைக்கு முக்கியமான செய்தி இன்னொன்று என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சாந்தனாவினுடைய ஒரு வருட கால நினைவேந்தல் இன்றைக்கு. அதற்காக வந்து அவருடைய குடும்பத்துல வந்து எள்ளங்குளம் வடமராட்சியின் எள்ளங்குளம் துயிலும் இல்லத்துல வந்து சாந்தன் துயிலாலயம் என்ற ஒரு துயிலும் இல்லத்தை வந்து அவருக்காக வந்து அங்குரார்ப்பணம் செய்திருக்கணும். அதை விட இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஹரிணி ஜெயஸ் அமரசூரிய வந்து, அதாவது நாட்டினுடைய பிரதமர் வந்து முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றது இப்ப இருக்கிற ஜனாதிபதிகள் வந்து வெளிநாட்டு பயணங்களுக்காக அவ்வளவு செலவழிக்கணும் என்று சொல்லி வந்து ஒரு வரவு செலவு வந்து வெளியிட்டிருந்தா அதுல வந்து அந்த அதை பற்றியும் அதுல வந்து அதுக்காக வந்து கருத்து சொன்ன விஷயங்களை பற்றி நாங்க வந்து இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் வந்து நீங்க இப்ப வரைக்கும் உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்களா, காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து போட்டு தொடர்ச்சியா காணொலியை பாருங்க. ஹெட்டிபுல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகுலகம என்ற ஒரு சின்ன பிரதேசத்துல தான் வந்து இந்த சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கு. இந்த துப்பாக்கி சூட்டுல ஒரு பெண்ணும் அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்பது வயதுடைய சிறுமியும் வந்து பாதிக்கப்பட்டுள்ள. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பெண் வந்து படுகாயம் அடைந்த நிலையில வந்து குளியாப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில வந்து அந்த ஒன்பது வயதுடைய சிறுமி வந்து உயிரிழந்திருக்கிறது. இந்த சம்பவம் வந்து உண்மையா எங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாதது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பாதாள உலக கும்பல் அவர்களுக்குள்ள அடிபடுறார்கள், அரசியல் பழிவாங்கல்னு சொல்லி நாங்க யோசிச்சாலும் இன்றைக்கு வந்து சிறுவர்களை தனி மனிதர்கள் கூட பாதிக்கக்கூடிய மாதிரிக்கு வந்து நிறைய துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து பதிவாகி கொண்டிருக்கிறது வந்து உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அது வந்து தேசிய பாதுகாப்பிற்கு உண்மையாவே ஒரு அச்சுறுத்தலான விடயமாகத்தான் பார்க்க முடியும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா போலீசார் வந்து விசாரிக்கையில வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி சொல்லினோம்னு சொன்னா, அதாவது அந்த வீட்டுல வந்து அவர் அவங்களுடைய வீட்டுல வந்து அந்த பாட்டியும் அந்த பேத்தியும் வந்து இருந்திருக்கணும். இரவு வந்து சத்தம் கேட்டது, அதாவது ஏதோ பன்றி வேட்டை ஆடுவது போன்ற ஒரு சத்தம் கேட்டு வந்து வெளியே வந்து விசாரிச்சிருக்கணும். அந்த விசாரிச்ச நேரத்துல வந்து துப்பாக்கி சூடு வந்து அந்த பாட்டியும் அந்த ஒன்பது வயது சிறு சிறுமியையும் வந்து தாக்கி இருக்கின்றது. உண்மையா இப்ப பன்றியுடைய சத்தம் கேட்டவங்க வெளியே வந்திருக்கேன்னு சொல்லி யோசிக்கிறீங்க. உண்மையா இப்ப காட்டு வன விலங்குகளை வேட்டையாடிகளை வந்து அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்க முடியாது. ஒரு ஒருவேளை அவர்கள் வந்து பன்றிகளை வளர்த்திருக்க முடியும், அல்லது அவர்களுடைய வீட்டு எல்லைக்குள்ள வந்து ஏதாவது சத்தம் கேட்டுதான் அவர்கள் வெளியே வந்திருப்பினும் அந்த நேரத்துல வந்து அவர்களை வந்து சுட்டுட்டு அந்த துப்பாக்கியை வந்து துப்பாக்கி அந்த துப்பாக்கிதாரி வந்து போட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடி இருக்கிறார். அதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களை வந்து வைத்தியசாலையில அனுமதிச்சிருக்கிறாங்க. ஆனா சிகிச்சை பலனின்றி வந்து அந்த சிறுமி வந்து ஒன்பது வயது சிறுமி வந்து ஒரு உயிரிழந்திருக்கின்றார். அதுக்கு பிறகு இந்த இந்த இதுக்கு பிறகு வந்து அந்த துப்பாக்கி சூட்டை வந்து மேற்கொண்டவர் யாருன்னு சொல்லி வந்து போலீசார் வந்து கைது செய்திருக்கிறோம். அந்த அதே இடத்தை சேர்ந்த ஒரு ஐம்பத்தி அதாவது நாற்பத்தி ரெண்டு வயதுடைய ஒருவர் தான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை கைது செய்தது மட்டுமில்லாம அவர்கிட்ட சில ஆயுதங்களையுமே வந்து போலீசார் கைப்பற்றியிருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பன்னிரண்டு வந்து பன்னிரண்டு போர் துப்பாக்கிகளையும் அதை விட ரெண்டு வெற்று குண்டுகளையும் வந்து அவர் தன்னுடைய கைவசம் வைத்திருந்ததாக வந்து கைப்பற்றியிருக்கணும். உண்மையா இது வந்து ஒரு தனியாளர்கிட்ட வந்து பன்னிரண்டு பன்னிரண்டு போர் துப்பாக்கிகள் வச்சிருக்கிறன்றது எவ்வளவு தூரத்துக்கு நாட்டினுடைய பாதுகாப்பு வந்து இருக்குன்னு சொல்லி யோசிக்க வைக்குது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப ஆரம்பத்துல எல்லாமே வந்து வன வனவிலங்குகளை வேட்டையாடுறதுக்காக இந்த இடியன் துவக்குகளை மற்றும் இந்த வெங்காய வடின்னு சொல்ல நிறைய விஷயங்களை வந்து ஆரம்பத்துல செஞ்சு வந்தாங்க. ஆனா அது எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கோபங்கள், பழிவாங்கல் அப்படியான விடயங்களுக்கு வந்து இந்த வாள்களை, இந்த வெடிகளை எதுவும் கோபம்னா அந்த பிரச்சனைன்னு சொன்னா இந்த துப்பாக்கிகளை கொண்டு சுட்டு தள்ளுற போக்கு வந்து இன்றைக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்து காணப்படுது. அதுக்கு வந்து அரசு வந்து கட்டாயமா வந்து ஒரு சரியான ஒரு ஒரு முடிவு தீர்மானத்தை வந்து கொண்டு வரணும். ஏனென்றால் ஒரு தனியார் வந்து பன்னிரண்டு போர் துப்பாக்கிகளை வைத்திருக்கிறேன்னு சொன்னது வந்து எவ்வளவு தூரத்துக்கு பாதுகாப்பான விடயம்னு சொல்லி நாங்க யோசிக்க வேணும். இப்ப யா அந்த துப்பாக்கிகளுக்கான காப்புறுதிகளை வந்து யார் கொடுத்தது, அதுக்குரிய ரைட்ஸ் வந்து யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இதுக்குள்ள இருக்குது. உண்மையா அப்படி வந்து இருக்கக்கூடாது. ஏனென்றால் நான் இப்ப அண்மையில கூட ஒரு காணொலி ஒன்று பார்த்திருந்தேன்னா, ஒரு தமிழ் காணொலி தான், நான் எனக்கு எந்த இடம்னு சொல்லி ஞாபகம் இல்லை. அந்த ஒரிஜினல் துப்பாக்கிகளை விற்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு கடை இருக்காம அந்த லைசன்ஸோட உண்மையா என்ன தேவைக்காக இப்ப முக்கியமாக யார் யார் அதை வச்சிருக்கணுமோ, யார் யாருக்கு அந்த பாதுகாப்பு தேவையோ அவர்கள் வந்து அந்த துப்பாக்கிகளை வச்சிருக்கலாம். ஆனா சாதாரண மக்களிடையே வந்து துப்பாக்கி புழக்கம் அதிகரிச்சுன்னு சொன்னா அது வந்து உண்மையா நாட்டு மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு செயற்பாடா தான் இருக்கும் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு அதுகளில் வந்து அரசு வந்து சரியான கவனம் எடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்ததாக என்ன செய்தின்னு சொல்லி பார்த்தோம்னா சாந்தன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் இன்றைக்கு. கடந்த வருடம் வந்து சாந்தன் அண்ணா வந்து இந்தியாவினுடைய திரு சிறப்பு திருச்சி முகாமில இருந்து இறந்து இங்க வந்து அதாவது இறுதி அஞ்சலிக்காக வந்து வெறும் பூத உடலாக மட்டும் கொண்டு வரப்பட்டது. நாங்கள் எல்லாருமே நிறைய கதைச்சிருப்போம் அதை பற்றி. ஒரு தாயினுடைய முப்பத்தி மூன்று வருட போராட்டம் வந்து பிழைத்து போனது, அதை ஏமாற்றி போன ஒரு சம்பவமாக நாங்கள் கதைச்சிருப்போம். அவருடைய உடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சலிக்காக வந்து வட மாகாணம் முழுவதுமே வந்து கொண்டு வரப்பட்டது. நாங்கள் கடந்த வருடம் எல்லாருமே கதைச்சிருப்போம். இன்றைக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து அவர் இறந்த முதலா முதலாவது நினைவாண்ட முன்னிட்டு வந்து அவருடைய குடும்பத்தினர் வந்து வடமராட்சியினுடைய இளங்குளம் பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சாந்தன் நினை சாந்தன் நினைவாலயம் என்ற துயிலாலயம் என்ற ஒன்றை வந்து அவருடைய நினைவாக வந்து கட்டியிருக்கிறேன். உண்மையா எவ்வளவோ பேற்ற எவ்வளவோ பேர் செய்த ஏமாற்றத்தின் அடையாளமா தான் வந்து அந்த சாந்தன் துயிலாலயம் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். சாந்தன் அண்ணா சாந்தன் அண்ணான்னு சொல்றோம். நிறைய பேருக்கு வந்து சாந்தன் அண்ணாவை தெரிஞ்சிருக்கும். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து குறைவா இருக்கலாம். சாந்தன் அண்ணா பாத்தீங்கன்னு சொன்னா ராஜீவ்காந்தி படுகொலையில வந்து கைது செய்யப்பட்ட ஒருவர் முப்பத்தி ரெண்டு வருடம் வந்து கைது செய்யப்பட்டு வைத்திருந்து பின்னர் விடுதலை செய்யப்பட்டதுக்கு பிறகு கூட குடிவரவு சட்டத்தின் கீழே வந்து திருச்சியில சிறப்பு முகாம்ல வந்து வச்சிருக்கப்பட்டு விடுதலை செய் வச்சிருக்கப்பட்டவர். அவரை வந்து விடுதலை, அவருடைய விடுதலைக்காக வந்து அவருடைய குடும்பம் வந்து முப்பத்தி மூன்று வருட காலமாக வந்து போராடினது. இன்றைக்கு இன்றைக்கு எங்களுடைய நாட்டின் அரசியல்வாதிகளா இருக்கட்டும், இந்திய நாட்டின் அரசியல்வாதிகள் எல்லாருமே பாராமுகமா இருந்ததுனால வந்து அவர் வந்து வெறும் வெற்று உடலாகத்தான் வந்து இந்த நாட்டிற்கு வந்து கொண்டு வரப்பட்டு அவருடைய சொந்த ஊர்ல வந்து அவருடைய பூத உடலை வந்து தகனம் செய்யப்பட்டது. அப்படியான ஒரு ஒரு நாங்கள் வந்து ஒன்றும் செய்ய இயலாத ஒரு நிலைமையில தான் வந்து எங்களுடைய நாட்டு அரசியல்வாதிகளும் எங்களுடைய நாட்டு அரசாங்கம் இருக்குன்னு சொல்றது வந்து உண்மையா ஒரு கவலைக்கான கவலைக்கிடமான விஷயம். அதுக்கு பிறகு அந்த சாந்தன நாயனுடைய மரணத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா முருகன் நளினி மற்றது வந்து இன்னொருத்தர் வந்து இதோடு சேர்ந்து, அதாவது இவருக்கு ஜெயில, அதாவது சிறைச்சாலை இருந்தவர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி நான் இங்கே குறிப்பிட சொல்ல விரும்புறேன். தொடர்ச்சியாக நாட்டினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா அவர்கள் நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் தற்போது இருக்கிற ஜனாதிபதி வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவழித்த செலவினங்கள் பற்றி வந்து ஒரு அறிக்கை ஒன்றை வந்து அமர்வுல வந்து வெளியிட்டிருக்கிறார். அதன்படி பார்த்தோம்னு சொன்னால் mahinda rajapaksa அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினான்கு வரைக்குமே வந்து வெளிநாட்டு பயணங்களுக்காக மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் பணத்தை வந்து செலவழிச்சிருக்கிறாருன்னு சொல்லி, மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினான்காம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் வந்து மூ முன்னூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய் மில்லியன் ரூபாய் பணத்தை வந்து செலவழிச்சிருக்கிறாருன்னு சொல்லி, அதை விட கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபது தொடக்கம் இருபத்தி ரெண்டு வரையான காலப்பகுதியில வந்து நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் பணத்தை வந்து செலவழிச்சிருக்கிறாருன்னு சொல்லி, அதை விட கடந்த ஒரு வருடமாக ஆட்சி செய்த ranilwickremesinghe அவர்கள் வந்து வெறும் மன்னிக்கவும் ஐநூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பணத்தை வந்து செலவழிச்சிருக்கிறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது பதிமூன்றாம் ஆண்டு ஆட்சி கால பகுதியில வந்து வெளிநாட்டு பயணங்களுக்காக அதிக பணம் வந்து செலவழிக்கப்பட்டதா சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பா அந்த ஆட்சி காலம் mahinda rajapaksa அவர்களுடைய ஆட்சி காலம்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால வந்து நாட்டுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி பதினான்கு ரூபாய் மில்லியன் ரூபாய் பணம் வந்து இழப்பீடுன்னு சொல்லியுமே வந்து அவர் வந்து தன்னுடைய அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருந்தார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா சபை அதை விட இப்ப இருக்கிற அதாவது அதை விட அதை விட பார்த்தோம்னு சொன்னா சபை சபாநாயகர்கள் வந்து தங்களுடைய வாகனங்களுடைய எரிபொருளுக்காக எவ்வளவு எவ்வளவு வந்து செலவழிக்கிறோம் என்று சொல்லி சபை தலைவர் பிபுல் ரத்நாயக்க வந்து செலவு தன்னுடைய அறிக்கையில வந்து சொல்லியிருக்கிறார். அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து ஒரு முன்னாள் சபாநாயகர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து ஒரு ஒன்பது மாதங்களுக்கு மட்டுமே முப்பத்தி முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பணத்தினை வந்து செலவழிக்கிறார்னு சொல்லி இது அன்னளவாக ஒரு மாதத்திற்கு நான்கு மில்லியன் ரூபாய் பணம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய சபாநாயகர் வெறும் மாதத்திற்கு இருநூறு ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய், அதாவது ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் தான் வந்து மாதாந்த எரிபொருளுக்காக செலவழிக்கிறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. அதை விட முன்னாள் சபாநாயகர் பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்பது வாகனங்களை வைத்திருந்தவர்னு சொல்லியும் அதுக்காக பாத்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் வந்து அதுக்காக தான் வந்து எரிபொருளுக்காக செலவழிச்சாருன்னு சொல்லி சொல்லப்படும். அவரோட முன்னாள் துணை சபாநாயகர் வந்து ஆறு வாகனங்களை வைத்திருந்தாருன்னு சொல்லி அதற்காக ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பணங்களை வந்து செலவழிச்சாருன்னு சொல்லி, அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் குழுக்களின் தலைவர் வந்து நான்கு வாகனங்களை வைத்திருந்தாருன்னு சொல்லி அதற்காக ஏழு தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய் பணம் வந்து எரிபொருளுக்காக செலவழிக்கிறேன்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆனா தற்போது இருக்கக்கூடிய சபை ஆஹ் துணை சபாநாயகர் வந்து மாதம் வந்து ப இருபத்தி மூவாயிரம் ரூபாய் பணத்தை தான் வந்து எரிபொருளுக்காக செலவழிக்கிறாருன்னு சொல்லியும், குழுக்களினுடைய தலைவர் இப்ப தற்போது இருக்கக்கூடிய குழுக்களுடைய தலைவர் வந்து எண்பத்தி ரூ எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் பணத்தை தான் வந்து எரிபொருளுக்காக செலவழிக்கிறாருன்னு சொல்லி தன்னுடைய அறிக்கையில வந்து சபை தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் சபாநாயகருடைய பங்களாவை பராமரிக்கிறதுக்காகவே வந்து எழுபது எழுபது பேர் வந்து பணியில அமர்த்தப்பட்டிருந்தாங்கன்னு சொல்லி, அதை விட அவருடைய அவருடைய உணவு செலவுக்காக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு தசம் ஆறு ஆறு மில்லியன் ரூபாய் பணமும், அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வந்து மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாய் பணமும் வந்து செலவழித்ததா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தற்போது வந்து அவர்களுடைய அதாவது சபாநாயகருடைய பண உணவு செலவுக்காக வந்து மாதாந்தம் முப்பத்தி மூவாயிரம் ரூபாய் மட்டுமே வந்து செலவழிக்கிறதாக வந்து பிமல் ரத்நாயக்க வந்து தன்னுடைய அறிக்கையில வந்து சொல்லியிருக்கிறார். இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஆரம்பத்துல வந்து ஆயிரங்கள்ல வந்து லட்சங்கள்ல இருந்த, அதாவது மில்லியன்கள்லையும் மில்லியன்கள்ல இருந்த செலவினங்கள் எல்லாம் வந்து இப்ப வந்து ஆயிரங்கள்லையும் லட்சங்கள்லையும் வந்து மாறி இருக்கிறது. இது வந்து எங்களுடைய பொருளாதாரத்திற்கு வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான் சொல்லணும். இப்ப வந்து குறைஞ்சிருக்கிறா அல்லது பார்த்தோம்னா ஆரம்ப காலத்துல இந்த ஜனாதிபதி வந்து இப்ப அதுகள்ல வந்து நிறைய செலவழிச்சினமான்னு சொல்லியும் வந்து தெரிய வருகிறது. பார்த்தோம்னா இப்படி வந்து இப்ப எரிபொருளுக்காக, வெளிநாட்டு பயணங்களுக்காக, வாகனங்களுக்காக வந்து சின்ன சின்னதா வந்து சிதற விடப்பட்ட நிறைய பணங்களால் வந்து எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை வந்து வீழ்ச்சி அடைகிறதுக்கு வந்து ஒரு பெரிய காரணமா இருந்தது. அந்த பொருளாதார வீழ்ச்சி வந்து எங்களுடைய மக்களுடைய வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வரி என்ற சுமை, வரிகள் என்ற வகையில வந்து சுமையா வந்து சேர்ந்தது. இப்படி வந்து சரியான வரவு செலவு திட்டம் வந்து எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை வந்து சரியான வகையில கொண்டு செல்லும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இத இதுக்கு வந்து அதாவது இந்த இப்ப நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய் பணத்தை தான் வந்து அதாவது இதுக்காக வெளிநாட்டு பயணங்களுக்காக வந்து செலவழிச்சிருக்கிறார். அதுக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சாகர சம்பத் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அது வந்து ஒரு ஒரு நகைச்சுவையா கேலியாவோ சொல்லியிருக்கிறார். அனுரா அவர்கள் வந்து அரை டிக்கெட்டுகளையா வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செய்தாருன்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர் வந்து இப்ப வரைக்குமே ஆஹ் இந்தியா, சீனா மற்றது வந்து இன்னொரு நாடு ஒன்றுக்குமே வந்து பயணம் செஞ்சிருப்பார். அது மூன்று நாடுகளுக்கு பயணம் செல்றதுக்கு வெறும் ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய் பணத்தை தான் வந்து செலவு செஞ்சிருக்கிறார். அதுவும் வந்து பதினோரு பேர் வந்து அப்படி வந்து போகலாமா, அவர் அரை டிக்கெட்டுகள்ல தான் போனாரா, அப்படி போக முடியுமெண்டா த எல்லா எதிர்கட்சி ஆட்களுக்குமே வந்து அப்படி ஒரு பயணத்தை வந்து அமைச்சு தருமாறு வந்து அவர் வந்து ஒரு கேலியா வந்து சொல்லியிருக்கின்றார். உண்மையா குறைந்த குறைந்த செலவுகளை செய்யறது வந்து நாட்டிற்கு வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயம் தான் சொல்லிக்கணும். அது வந்து எங்களோட பொருளாதாரத்தை வளர்ச்சியடை செய்யும்னு சொல்லிக்கொண்டு சாந்தன் அண்ணாவினுடைய நினைவு நிலையில வந்து அவருக்காக வந்து நாங்கள் அஞ்சலியை வந்து செய்து கொள்வதோட வந்து தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.